قال الله تبارك وتعالى في كلامه الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் ஹாத்தமுல் அம்பியா சய்யிதுல் அத்கியா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழியை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்காக இங்கே வந்திருக்கும் இன்னும் வரவிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமதானுக்கு மிக சமீபத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சில தினங்களில் ரமதான் வர இருப்பதை ஒட்டி ரமதானுக்கு நாம் தயாரா என்ற தலைப்பில் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு முன்னால் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த ரமதானை பற்றி குர்ஆனில் சொல்லும் பொழுது ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய மாதம் ரமதானுடைய மாதம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. நோன்புக்கான காரணம் என்ன? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரமதானை பற்றி அறிமுகம் செய்யும் பொழுது குர்ஆன் இறங்கிய மாதம், நோன்பு வைக்க வேண்டிய மாதம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கிறான், ஐயாமம் மஅதூதாத், எண்ணப்படக்கூடிய சில நாட்கள் மட்டுமே நோன்பு கடமை. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நாட்கள் மட்டும்தான். ரமதான் வரும் பொழுது ஒரு சில நாட்கள் ரொம்ப நாள் போற இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ரெண்டு மூணு நாட்கள் கடந்து விட்டால் ரமதான் எப்படி போகுதுன்னே தெரியாது. இப்பதான் நோன்பு ஆரம்பிச்ச மாதிரி இருக்கும், அதுக்குள்ள கடைசியில் இருப்போம் லைலத்துல் கத்ர்ல. எப்படி போகுதுன்னே தெரியாது. அல்லாஹ் அதை தான் சொல்கிறான், ஐயாமம் மஅதூதாத், விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நாட்கள் மட்டும்தான். எனவே அந்த சில நாட்களை நாம் பாக்கியமாக நினைத்து, பெரிய அருளாக நினைத்து அதை நாம் பயன்படுத்த வேண்டும். ரமதான் வருகிறது என்பதற்காக வேண்டி நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் தயாராகிவிட்டார்கள். ரமதான் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு மாதம், நன்மைகளை அள்ளி தரக்கூடிய ஒரு மாதம், நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு மாதம். அப்படிப்பட்ட மாதம் வருகிறது நமக்கு அனைவருக்கும் தெரியும். ரமதான் வருவதை ஒட்டி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே தயாராகிவிட்டார்கள். ஒரு சாதாரணமா ஒரு துணி கடைக்கு போனா ஃபுல்லா ரமதானுடைய கலெக்ஷன், முஸ்லிம்கள் வாங்கக்கூடிய என்னென்ன துணிலாம் வாங்குவாங்களோ அந்த மாதிரி துணிகள் எல்லாம் ஃபுல்லா ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்காங்க, ஸ்டாக் இறக்கி வச்சிருக்காங்க. பெரிய பெரிய துணி கடைக்கு போனா பெரிய ஆர்ச் மாதிரி போட்டு ரமதான் அதெல்லாம் போட்டு, யாரு முஸ்லிமே இல்ல, அவன் ஒரு காஃபிர். காஃபிராக இருந்தாலும் ரமதான் வருகிறது என்பதற்காக வேண்டி என்ன செய்கிறார்? முன்னாடியே ரமதானுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன் போட்டு ரெடியா வச்சிருக்கிறாங்க. ஒரு செப்பல் கடைக்கு போனா பல கலெக்ஷன், இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் விற்பாங்களே அந்த கடைக்கு போனா ஃபுல்லா பேரிச்சம்பழமா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்? ரமதான்ல ஃபுல்லா பேரிச்சம்பழம் வியாபாரம் ஆகும், ஜூஸ் வியாபாரம் ஆகும், ட்ரை ஃப்ரூட்ஸ் வியாபாரம் ஆகும் என்பதாக எல்லாருமே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் ரமதானுக்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரணமான ஒரு கடலப்பருப்பு வாங்க போனா ஸ்டாக் இல்லைன்னு சொல்றாங்க. எல்லாம் வாங்கி முன்னாடியே வாங்கி வச்சுட்டாங்க. ரமதான்ல எங்க கிடைக்கும்? டிமார்ட்டுக்கு போனா கடலப்பருப்பே கிடையாது, எப்பவுமே அப்படியே யாருமே வாங்காம கிடக்கும். இப்ப போனா ஸ்டாக்கே கிடையாது. அந்த அளவுக்கு ரமதான் வருகிறது என்பதற்காக வேண்டி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே, அது காபிர்கள் உட்பட எல்லோருமே அதற்கான தயாரிப்பை செய்து விட்டார்கள். ஆனால் ரமதான் எதுக்கு ஷாப்பிங் பண்றதுக்காக வருது? துணி வாங்குறதுக்காக வருது. துணி வாங்கணுன்றது வேற விஷயம்.
ரமதான் என்பது அதற்காக வேண்டி அல்லையே. ரமதான் என்பது அமல்களுடைய சீசன், அமல்களுக்கான மாதம். அந்த அமல்களுக்காக வேண்டி நாம் என்ன தயாரிப்பு செய்தோம்? அமல் செய்யக்கூடிய நாம் என்ன தயாரிப்பு செய்தோம்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ரமதானுக்காக வேண்டி எந்த விதமான தயாரிப்பும் செய்யாதவர்கள் தான் பல பேர். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் என்பது சாதாரணமா வந்தோடனே நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிடும் அப்படின்லாம் கிடையாது. இது என்ன மேஜிக் மேன் ஷோ, மேஜிக் ஷோவா இது? ஒரு கட்சி பெருமா திடீர்னு பார்த்தா பூராவா பறக்கும். இந்த மாதிரி ரமதான் என்பது கிடையாது. ரமதானிலே மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் ரமதானுக்கு முன்னாடியே மாறி நாம் பழகி இருக்க வேண்டும். ரமதானிலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ரமதானுக்கு முன்னாலேயே பாவத்தை விட்டு நாம் வெளியாகி இருக்க வேண்டும். நீங்கள் பெரும்பாலும் பார்க்கலாம், ரமதானுடைய மாசத்துல எல்லா பள்ளியிலும் காமனான ஒரு விஷயம், ரமதான் ஆரம்பிச்ச உடனேயே கூட்டம் அலமோதும் எல்லா பள்ளியிலையும். First floor, second floor, third floor வரைக்கும் கூட்டமா இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையும். மூணு நாளுக்கு பிறகு பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஒரு பத்து நாளுக்கு பிறகு பார்த்தா கூட்டமே இருக்காது. சாதாரணமா நம்ம வக்து தொழுகை தொழுவும் போது எப்படி கூட்டம் இருக்குமோ அந்த மாதிரிதான் கூட்டம் இருக்கும். என்னடா இது ரமதான் மாசத்துல ஆரம்பத்துல எல்லாருமே வந்தாங்களே, எல்லாம் ஓடி போயிட்டாங்களே. இது பெரும்பாலும் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். காரணம் என்ன? ரமதானுடைய ஆரம்ப ரெண்டு மூணு நாட்களில் அமல் செய்யக்கூடிய அந்த அமல் செய்பவர்கள் தொடர்ந்து ஏன் அமல் செய்ய முடியவில்லை? ரமதான் வந்து சொன்ன பெரிய ஒரு ஆசையோடு வருவாங்க, ஆனால் அவர்களால் தொடர்ந்து அமல் செய்ய முடியவில்லை. காரணம் என்ன? ரமதானுக்கு முன்னாலே அவர்கள் தயாராகவில்லை. ரமதானுக்கு முன்னாலே அதற்கான தயாரிப்பை செய்யவில்லை. அதன் காரணமாக தான் ரமதானுடைய ஆரம்பத்தில் வந்துட்டு ரெண்டு மூணு நாள் வந்துட்டு அதுக்கு மேல என்னால முடியலன்னு சொல்லி போயிடுவாங்க. திரும்ப ரமதான் முடியும் போது இருபத்தி ஏழு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா கூட்டமா இருக்கும். பெருநாள் அன்னைக்கு சொல்லவே தேவையில்லை. இப்படிதான் பெரும்பாலானவர்களுடைய ரமதான் கிடைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலே. ஒரு வருடத்துடைய ரமதான் கிடைப்பது என்பது பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ரமதானை நமக்கு கொடுக்க இருக்கிறான். அல்லாஹ்க்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். ஒரே ஒரு ஹதீஸ் அடிக்கடி சொல்வதுதான், தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு பார்க்கிறாங்க. என்ன கனவு பார்க்கறாங்கன்னா, இரண்டு மனிதர்கள் ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றார்கள். இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாக பதிவாயிருக்கிறது. ஒரே நேரத்தில் ரெண்டு நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதுல ஒருத்தர் ரொம்ப இஸ்லாத்துடைய விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருந்தார். ஒரு போர் நடந்துச்சு, அந்த போர்ல போய் ஷஹீதாகி, போர்ல போய் சண்டை போட்டு ஷஹீதாயிட்டார்.
இன்னொருவர் அவரும் இஸ்லாத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தார், ஆனால் போர்ல ஷஹீதாகல. அதுக்கு பிறகு ஒரு வருட காலம் அவர் வாழ்ந்தார். வீட்டிலேயே சாதாரணமான இயற்கையான முறையில் அவர் மரணம் அடைந்தார். இந்த மாதிரி ரெண்டு நபர்கள். இதுல யாருடைய அந்தஸ்து அதிகம்? வெளிப்படையா நம்ம கேட்கும் பொழுது ஷஹீதுக்கு தான் அந்தஸ்து அதிகம். ஏன்? அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிட்டு தன்னுடைய உயிரையே தியாகம் செய்திருக்கிறார். அவரை விட பெரிய அந்தஸ்து யாருக்கு கிடைக்கும் என்று நாம் விளங்கலாம். ஆனால் இவர்கள் கனவுல பார்க்கறாங்க. தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்ன பார்க்கறாங்கன்னு சொன்னா, இவர்கள் சொர்க்கத்துடைய வாசலிலே நிற்கிறார்கள். சொர்க்கத்திலிருந்து உள்ளிருந்து வந்த காவலாளிகள் முதல்ல தாமதமாக மூத்தானார் இல்லையா, ஒரு வருஷம் கழிச்சு மூத்தானார் இல்லையா, அவரை கூட்டிட்டு போறாங்க சொர்க்கத்துக்குள்ள. அதுக்கப்புறம் தான் ரெண்டாவதாக இவரை கூட்டிட்டு போறாங்க ஷஹீதானவரை. இந்த விஷயம் அவருடைய மனசுல அப்படியே இருந்துச்சு. காலையில ஃபஜர் தொழுகைக்கு வந்தாங்க. ஃபஜர் தொழுகைக்கு வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே ஃபஜர் தொழுகை முடிச்சு விட்டு சஹாபாக்கள்கிட்ட கனவுடைய விளக்கத்தை யாராவது கனவு பார்த்தீங்களா என்று கேட்டு அதுக்கான விளக்கத்தை சொல்வார்கள். இவர் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த கனவை பத்தி சொல்றார். அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை என்ன? இதுல என்ன மின் ஐ ஸாலிக தாஜபூன், இதுல என்ன நீங்க ஆச்சரியப்படுறீங்க? ஆச்சரியப்படுற மாதிரி என்ன விஷயம் இருக்கிறது இதுல? மின் ஐ ஷைஇன் தாஜபூன். அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிட்டு ஷஹீதானார், அவர்ல முதல்ல போயிருக்கணும், அவர் ரெண்டாவதுல போனாரு. சாதாரணமான முறையில வீட்டில மௌத்தானவர் முதல்ல போறாரு, அது எப்படி சாத்தியம் என்பதாக சஹாபாக்கள் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். அலைஸ கத் மக்கஸ ஹாதா பஅதஹு சனஹ, இந்த ஷஹீதானதுக்கு பின்னால ஒரு வருடம் இவர் உயிர் வாழவில்லையா? ஒரு வருடம் எவ்வளவு தொழுது இருப்பார்? வ அதரக ரமதான ஃபஸாமஹு, ஒரு வருடத்திலே அந்த ரமதானை அடைந்திருப்பார், அவர் நோன்பு நோட்டிருப்பார். கதா கதா எப்படியோ சொல்லிட்டே போனாங்க. அந்த ஒரு வருடத்திலே இவர் எவ்வளவு அமல் செய்திருப்பார், ரமதானுடைய மாதத்தை அடைத்து நோன்பு வைத்திருப்பார். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கும் இவருக்கும் ஈடாகுமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபலமா பைனஹுமா அபஅது மா பைன ஸமாஇ வல் அர்த். அவருக்கும் இவருக்கும் இடையில ஒரு வருடத்துடைய கேப் இருக்கு. ஒரு வருடத்துடைய அமலையும் அவரையும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவருக்கும் இவருக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில உள்ள இடைவெளி அளவுக்கு அந்தஸ்து அந்தஸ்து இருக்கிறது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கடந்த ரமதான்ல இருந்த எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் இந்த ரமதான்ல நம்ம கூட இல்லை. அல்லாஹ் நமக்கு இந்த மாதிரி ஒரு ரமதானை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான்.
எனவே எப்பொழுது யாருக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. வரக்கூடிய ரமதானை நாம் முழுமையான முறையிலே நாம் வாய்ப்பாக பயன்படுத்தி அதை நாம் பயன்படுத்த வேண்டும். சரியான முறையில் அதை நாம் கழிக்க வேண்டும். அமல்களிலே நாம் அதை கழிக்க வேண்டும். அப்படி கழித்தால் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய ஒரு மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லதார்களே, ரமதான் என்பது நம்முடைய அமல்கள் அதிகமாக கூட வேண்டும், நம்முடைய பாவங்கள் குறைய வேண்டும், நம்முடைய நிலைமை மாற வேண்டும். அப்படி மாற வேண்டும் என்று சொன்னால் முன்னாலேயே நாம் மாறி பழக வேண்டும். அதைதான் அல்லாமா அபூபக்கர் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ரஜபுடைய மாதம் என்பது விதை விதைக்கக்கூடிய மாதம், நாத்து நடக்கூடிய மாதம். ஷாபானுடைய மாதம் என்பது தண்ணீர் பாய்ச்சக்கூடிய ஒரு மாதம். ரமதானுடைய மாதம் என்பது அறுவடை செய்யக்கூடிய மாதம். ஒருவர் விதை விதைத்து அல்லது நாத்து நட்டு அதற்கான எல்லா பராமரிப்பை பராமரிப்பையும் செய்த பிறகுதான் அவரால் என்ன செய்ய முடியும்? அறுவடை செய்ய முடியும். எடுத்த உடனே போய் அறுவடை செய்ய முடியுமா? முடியாது. அப்போ ரமதானில் நாம் அறுவடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரஜபிலும் ஷாபானிலும் நாம் அதற்கான முன் தயாரிப்புகளை செய்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் வந்த உடனே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் என்று சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? துஆ ஓதுன மட்டும் அல்ல, துஆ ஓதுறது மட்டும் அதுல நோக்கம் இல்ல. ரமதானுக்கு முன்னால் ரஜபுடைய மாதத்திலேயே ஷாபானுடைய மாதத்திலேயே ரமதானுக்காக வேண்டி நாம் மனதளவிலே உடல் அளவிலே அதற்காக தயாராக வேண்டும் என்பதுதான் அதற்கு அர்த்த அர்த்தம். சஹாபாக்கள் ஆறு மாத காலம் ரமதானை எதிர்பார்ப்பார்கள். எடுத்த உடனே ரமதான் ஒரு நாளுக்கு முன்னாடி நம்மளால் எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது. ஒரு எக்ஸாம் வருதுன்னு சொன்னா ஒரு மாணவர் என்ன செய்கிறார்? ரொம்ப நாள் முன்னாடி இருந்து டெய்லியும் படிக்கிறார். டெய்லியும் படிக்கிறவருக்கு எக்ஸாம் அன்னைக்கு லேசா இருக்கும். எதுவுமே படிக்கல, நாளைக்கு எக்ஸாம் இன்னைக்கு நைட் உட்காந்து படிச்சாருன்னா ஏதோ பாஸ் மார்க் வாங்குவார், அவ்வளவுதான். அப்படிதான் நம்முடைய காலம் இன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய ரமதான் வருவதற்காக வேண்டி நாம் எதிர்பார்க்க வேண்டும். ரமதானை நாம் முன் தயாரிப்பு செய்ய வேண்டும். ஒரு கல்யாண மாப்பிள்ளை கல்யாண டேட் இது மாதிரி ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு நாளையும் அவர் எண்ணிக்கொண்டிருப்பார். ஆஹா, இன்னும் பத்து நாள் இருக்கு, இன்னும் ஒன்பது நாள் இருக்கு, இன்னும் எட்டு நாள் இருக்கு என்பதாக. அதே மாதிரி ரமதான் வருவதை ஒரு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ரமதான் வருவதை எதிர்பார்க்க வேண்டும். ரமதான் வருவதை சந்தோஷமாக நாம் நினைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ ரமதானுக்கு முன்னால் நாம் சரியான முறையிலே தயாரிவோ தயாரிப்போடு இருந்தால்தான் ரமதான் என்பது சரியான முறையிலே அமையும். அப்படி இல்லை என்று சொன்னால் எல்லாரும் மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் அமல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு காணாம போயிடுவாங்க. அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலைமை விட்டு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. எப்பொழுதுமே ரமதானில் எல்லா வேலையும் முழுமையான முறையிலே தொழுவதற்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப ரமதானில் நாம் சரியான முறையில் அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரமதானுக்கு முன்னாலேயே உடலாலும் மனதாலும் நாம் தயாராக வேண்டும். சரி, மனதால் எப்படி தயாராகுவது என்று சொன்னால், ரமதான் வருகிறது என்ற ஒரு சந்தோஷத்தை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், وَإِذَا أُنْزِلَتْ سُورَةٌ فَمِنْهُمْ مَنْ يَقُولُ أَيُّكُمْ زَادَتْهُ هَذِهِ إِيمَانًا فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَزَادَتْهُمْ إِيمَانًا وَهُمْ يَسْتَبْشِرُونَ. ஒரு ஆயத்து இறங்குதுன்னு சொன்னா, சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்துல கொஞ்சம் கொஞ்ச நாள் ஒவ்வொரு ஆயத்து வந்துட்டே இருக்கும், ஆயத்து இறங்கிட்டே இருக்கும். புதுசாக ஒரு ஆயத்து இறங்குதுன்னு சொன்னால் அந்த சஹாபாக்களுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَزَادَتْهُمْ إِيمَانًا وَهُمْ يَسْتَبْشِرُونَ. ஒரு புதுசா ஒரு ஆயத்து அல்லாஹ்விடமிருந்து இறங்கும் பொழுது அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும், அவர்கள் சுப செய்தி பெறுவார்கள். ஆஹா, புதுசா ஒரு ஆயத்து இறங்கிச்சு, அதன்படி நாம் அமல் செய்வோம், அதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம் என்பதாக ஒரு புதிய ஆயத் வந்த பிறகு சஹாபாக்களுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? சந்தோஷப்படும், அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அப்போ ஒரு நியமத்து நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் முதலில் நாம் அதற்காக வேண்டி சந்தோஷப்பட வேண்டும். இரண்டாவது, அதிகமாக நாம் ரமதானைக்காக வேண்டி துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், ரமதானை சலாமத்தோடு என்னிடத்திலே கொடுப்பாயாக, ரமதான் முழுவதும் நாம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தருவாயாக என்பதாக அதிகமாக ரமதானுக்காக வேண்டி துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், ஒரு நல்ல ஒரு நியத்து வைக்கணும், ஒரு தீர்மானம் எடுக்கணும். எத்தனையோ வாழ்க்கையில எத்தனையோ ரமதான் போயிடுச்சு, அது எப்படியோ போயிடுச்சு, இனிமேல் வரக்கூடிய இந்த ரமதானையாவது நான் நல்ல முறையில அமல் செய்ய வேண்டும். ரமதான்ல ஒரே ஒரு வக்து கூட விடாம, ஒரே ஒரு வக்து கூட விடாம எல்லா வக்து தொழுகையும் ஜமாத்தோடு, இமாம் ஜமாத்தோடு நான் தொழ வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? ரமதான்ல இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நோன்புகளோ, எத்தனை நோன்பு வந்தாலும் அந்த நோன்பை முழுமையாக நான் ஒரு நாள் கூட விடாமல் நான் நோன்பு வைக்க வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? ரமதான்ல ஒவ்வொரு தராவி ஒவ்வொரு தராவி தொழுகை, எல்லா தராவி தொழுகையும் முதல் ரக்காத்திலிருந்து இருபது ரக்காத் இருபதாவது ரக்காத் வரை முழுமையாக இமாமுக்கு பின்னால் நாம் கேட்க வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? ரமதானிலே அதிகமாக சதக்காக்கள் கொடுக்க வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? ரமதானிலே கடமையான ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? இப்படி என்னென்ன அமல்கள் எல்லாம் இருக்கிறது. ரமதான்ல இரவு தொழுகை, தஹஜ்ஜுடைய தொழுகை, மற்ற நாள்ல இரவு தொழுகை தொழுவதற்கு தனியாக நாம் கஷ்டப்பட வேண்டும். ரமதானிலே இரவு தொழுகை என்பது நம்முடைய சஹர் நேரத்திலேயே சேர்ந்து வருது. சஹர் செய்வதற்கு முன்னால் நாலு ரக்காத் தொழுகலாம், இரவு தொழுகை, தஹஜ்ஜுடைய தொழுகை. அப்போ இரவு தொழுகையை நான் சரியான முறையில கடைபிடிப்பேன் என்பதாக இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதோ அந்த விஷயங்களை எல்லாம் நாம் நிய்யத் செய்து நாம் நமக்குள்ள ஒரு தீர்மானம் போட வேண்டும். இது ஏன் சொல்றேன்னு சொன்னா, ஒரு ஹதீஸ குதுசியில அல்லாஹ் தஆலா சொல்வான், இதா தஹத்தஸ அப்தி, ஒரு அடியான் என்னிடத்துல பேசினால், நாம் அல்லாஹ்ட்ட பேசி அல்லாஹ்ட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறோம். என்ன? பி ஐ அமல ஹஸனத்தன், நான் ஒரு அமல் செய்வேன், நான் நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் செய்வேன், நான் நாளைக்கு சதகா செய்வேன், நான் நாளைக்கு தொழுவேன் என்பதாக ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு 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 நன்மையான காரியத்தை அமல் நீய செய்தால், நான் அமல் செய்வேன் என்பதாக சொல்லி நீய செய்தால், ஃபஅன அக்துபுஹா லஹு ஹஸனா, நான் அவனுக்கு ஒரு நன்மையை எழுதுவேன். நீ அமல் செய்றியோ இல்லையோ, நம்ம அமல் செய்யணும் என்பதாக நினைத்து விட்டாலே, நான் முப்பது நாள் தராவீஹை முழுமையாக தொழுவேன் என்பதாக நாம் நினைத்து விட்டாலே அல்லாஹ் அதற்கான நன்மையை எழுதி விடுகிறான். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை இது. ஒரு தப்பு செய்யணும்னு நினைச்சா அல்லாஹ் எழுதுறது இல்லை, தப்பு செஞ்ச பிறகுதான் அல்லாஹ் அதற்கான தண்டனை எழுது, அதற்கான பாவத்தை எழுதுவான். ஆனால் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே அல்லாஹ் தஆலா அதற்கான ஒரு நன்மையை எழுதி விடுகிறான். நன்மையை செய்து விட்டால், நினைத்ததை போன்று செய்து விட்டால் பத்திலிருந்து எழுநூறு வரை அவனுடைய உள்ளத்தை பொறுத்து, அவனுடைய தக்வாவை பொறுத்து அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அப்போ ரமதான் வருவதற்கு முன்னால் நாம் இந்த மாதிரி ஒரு நிய்யத் செஞ்சு வச்சிட்டோம்னு சொன்னா அந்த நிய்யத்துக்கே பெரிய நன்மை கிடைக்கும். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் தீர்மானம் செய்து விட்டால் அப்போதான் நம்ம இது முடிவு செஞ்சிருக்கேன், இது நான் செய்யணும் என்பதாக நாம் நமக்குள்ள ஒரு முடிவுக்கு வரும். எந்த விதமான ஒரு டார்கெட்டும் இல்லாம நம்ம இருந்தோம்னு சொன்னா அப்படியே போற போக்கில் அப்படியே போயிடும். அதனால ரமதான் வருவதற்கு முன்னால் நமக்கு நாம் எல்லா அமல்களையும் நான் செய்வேன் என்பதாக நாம் தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காவது, நோன்பு வருது. நோன்பு என்பது வருஷத்துல ஒரு தடவை வர்றது. அதனால அந்த நோன்புடைய நிறைய சட்டங்கள் இருக்கு. நோன்புடைய நிறைய சட்டங்கள் இருக்கு. அந்த எல்லா சட்டங்களும், நோன்புடைய ஃபர்து என்ன, நோன்புடைய வாஜிப் என்ன, நோன்புடைய சுன்னத் என்ன, நோன்புடைய முஸ்தஹப் என்ன, நோன்பு எதெல்லாம் முறிக்கும், எதெல்லாம் செஞ்சா கஃபாரா கொடுக்கணும், எதுவெல்லாம் செஞ்சா வெறும் நோன்பு திரும்ப வைக்கணும், இந்த மாதிரி எதுவெல்லாம் நோன்புடைய சட்டங்கள் இருக்கிறதோ அதுவெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிய வைக்க வேண்டும். ஏதாவது கிதாபுகளை எடுத்து நாம் படிக்க வேண்டும். அல்லது படிக்க நேரம் இல்லைன்னு சொன்னால் நல்ல உலமாக்களுடைய ஆடியோக்களை வீடியோக்களை நாம் கேட்டு நோன்புடைய சட்டங்களை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவது விஷயம், ரமதான் வருவதற்கு முன்னால் தௌபாவோடு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையிலே ரமதானை நாம் அடைய வேண்டும். பாவக்கரையோடவே ரமதானை நாம் அடையக்கூடாது. ரமதானுக்கு முன்னாடியே அல்லாஹ்ட்ட கையேந்தி, அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு என்பதாக என்னென்ன பாவங்கள்லாம் செய்தோமோ அந்த எல்லா பாவத்தையும் சொல்லி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டு சுத்தமான நிலையில ரமதானை அடைய வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? நாம் பாவத்தோடு ரமதானை அடையும் பொழுது அந்த பாவங்கள் நம்மை அமல் செய்ய விடாமல் தடுக்கக்கூடும்.
ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்டார், இமாம் அவர்களே, நான் தஹஜ்ஜுத் தொழணும்னு நினைக்கிறேன், இரவு தொழு தொழுகணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால் தொழவே முடியல, என்ன செய்யறது? அப்ப சொன்னாங்க, கையதற்க துனூபுக, உன்னுடைய பாவங்கள் உன்னை கைது செய்து வைத்திருக்கிறது, உன்னுடைய பாவங்கள் உன்னை அடைத்து வைத்திருக்கிறது சிறையிலே. அந்த பாவத்துக்கு நீ முதல்ல பாவ மன்னிப்பு தேடு, எல்லா அமல்களும் லேசாகிவிடும். ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு இறை இறைநேச செல்வர் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அவங்க அவங்க சொன்னாங்க, இதா குன்த லா தஸ்ததிஉ கியாமல் லைலி வ சியாமன் நஹார், இரவுடைய தொழுகை பகலுடைய நோன்பு இதெல்லாம் உன்னால செய்ய முடியலன்னு சொன்னா, ஃபஅலம் அன்னக மஹ்பூசுன், நீ பாவத்தால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறாய். கத் கையதற்க துனூபுக, உன்னுடைய பாவங்கள் உன்னை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது, உன்னை கைதியாக வைத்திருக்கிறது என்பதை நீ விளங்கிக் கொள் என்று ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே ரமதானை அடைவதற்கு முன்னால், அதான் ரமதான் வருது, ரமதான்ல நம்ம பாவத்தை மன்னிப்பு தேடிக்கலாம் என்பதாக இருப்பதற்கு பதிலாக ரமதானுக்கு முன்னாலேயே நாம் எல்லா விதமான பாவத்திலிருந்து பரிசுத்தமாகி பரிசுத்தமான நிலையிலே நாம் ரமதானை அடைய வேண்டும். இது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மன ரீதியாக நாம் ரமதானுக்கு தயாராகுவது. இரண்டாவது செயல் ரீதியாக தயாராகுவது. செயல் ரீதியாக எப்படி தயாராகிறதுன்னு சொன்னா, எந்த செயலை ரமதானிலே செய்தால் அந்த ரமதானுடைய பொன்னான காலம் வீணாக கழியுமோ அந்த காரியத்தை எல்லாம் முன்னாடியே செய்திடணும். உதாரணமா ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறோம், இந்த வேலையை எடுத்தாலே ரொம்ப நாள் ஆகும்னு தெரிஞ்சா, அல்லது வேலை முடிப்பதற்கு கொஞ்ச நாள் முடிஞ்சிடும்னு சொன்னா, எந்த அளவுக்கு முடியுமோ ரமதானுக்கு முன்னாலேயே அந்த வேலையை முடிச்சிடணும். குறிப்பாக சொல்ல போனால் ஷாப்பிங், ரமதானுடைய ஈதுக்காக வேண்டி எல்லோருமே புது துணிகளையும் புது எல்லா விஷயங்களையும் வாங்குவாங்க, புதுசா வாங்குவாங்க. அந்த புது துணிகளை வாங்குவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலமாக ரமதான் இருக்கக்கூடாது. பெரும்பாலானவர்கள், அதுவும் ரமதானுடைய கடைசி நாள் பத்து நாட்கள்ல, கடைசி பத்து நாட்கள் என்பது ரமதான்லேயே ஆக சிறந்த நாட்கள். அந்த கடைசி பத்து நாட்கள் தான் துணி எடுக்க போவாங்க, பர்ச்சேஸுக்கு போவாங்க, ஷாப்பிங்க்கு போவாங்க. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் முழுமையாக அதில் கழிப்பார்கள். அதனால என்ன ஆகுது, ரமதான ஷாப்பிங் போறதுனால என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒன்று நோன்பு வச்சுக்கிட்டு போகணும், ரொம்ப சிரமம். நோன்பு திறப்பதற்கு என்னென்ன வழி எதுவும் இல்லை. முக்கியமான விஷயம், நம்முடைய தொழுகையெல்லாம் கதாவாயிடும். ஷாப்பிங் போகிற இடத்துல என்ன, பள்ளிவாசல் பக்கத்துலேயேவா ஷாப்பிங் போவாங்க? ஏதோ ஒரு இடத்துக்கு போவோம், பள்ளிவாசல் எங்கேயோ இருக்கும், அப்புறம் போகலான்னு நினைப்போம், அப்படியே மிஸ் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய நபர்கள் ரமதான்ல ஷாப்பிங் பண்றதுனால அவங்களுடைய ரமதானுடைய ஒவ்வொரு ஃபர்தான தொழுகை எவ்வளவு அந்தஸ்து மிக்கது.
அந்த ஒவ்வொரு ஃபர்தான தொழுகையும் என்ன ஆகுது? மிஸ் ஆகுது. தராவி மிஸ் ஆகுது. இஃப்தார் முக்கியமான ஒரு நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம், அந்த நேரம் என்பது ஷாப்பிங்ல கழியுது. இந்த மாதிரி ரமதானுடைய பொன்னான நேரங்கள் எல்லாம் தேவையில்லாமல் கடை வீதிகளிலும் அங்கேயும் கழிவதனால அந்த ஷாப்பிங்கை நாம் முன்னாலேயே முடித்து விட வேண்டும். ரமதான் ஆரம்பத்துக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி எல்லா கடைகளும் ரமதானுடைய கலெக்ஷன் எல்லாம் போட்டான், முன்னாடியே நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிட்டோம் சொன்னா ரமதானில் அதனுடைய பொன்னான நேரம் என்பது வீணாகாமல் நாம் பாதுகாக்கலாம். இரண்டாவது விஷயம், நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பது. உடல் ஆரோக்கியம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபஇன்ன அஹதன் லம் யுஅத பஅதல் யகீனி கைரன் மினல் ஆஃபியா. ஈமானுக்கு பிறகு ஆக பெரிய செல்வம் என்று சொன்னால் நம்முடைய உடல் ஆரோக்கியம் தான். ஒரு மனிதருக்கு எவ்வளவு செல்வங்கள் இருக்கலாம், பெரிய பெரிய வசதி இருக்கலாம், ஆனால் உடல் ஆரோக்கியத்தை போன்று ஒரு வசதி என்பது கிடையாது, ஒரு பாக்கியம் என்பது கிடையாது. அந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். ரமதான் வருவதற்கு முன்னாடியே நம்முடைய உடலை எப்படி சரியான முறையில பாதுகாப்பது என்ற அந்த விஷயத்தை நாம் தெரிந்திருக்க வேண்டும். ரமதான் நம்ம நோயாளியாக ஆகிட்டோம் சொன்னா நம்முடைய அமல்கள் எல்லாம் வீணாகிடும். அதனால இந்த மாதிரி செயல் ரீதியாக நாம் ரமதானுக்கு நாம் தயாராக வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ரம-, ரமதான் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல ஏறி துவா செய்வாங்க. ஒவ்வொரு படியில ஏறும் பொழுது ஒவ்வொரு துவா செய்வாங்க. அஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்வார்கள். அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ரஹிம அன்ஃபு ரஜுலின், அந்த மனிதன் நாசம் அடைவானாக, தஹல ரமதான் ஃபன்சலஹ ஃபலம் யுக்ஃபர் லஹு, அவனிடத்திலே ரமதான் வந்தது, ரமதான் திரும்பவும் சென்று விட்டது, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில். ரமதான் எப்பவும் போல வந்துச்சு, ரமதான் திரும்ப போகும்பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நாம் போக வேண்டும். ஆனால் எந்த விதமான பாவமும் மன்னிக்கப்படாத நிலையிலேயே ரமதான் கழிந்து விட்டது. இப்படிப்பட்ட மனிதன் நாசம் அடைவானாக என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த ஆம் அந்த துவாவுக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது, அந்த கெட்ட துவாவுக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா நமக்கு வரக்கூடிய ரமதானை முழுமையான முறையிலே அமல் செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ரமதானிலே எல்லா விதமான அமல்களையும் பூரணமான முறையிலே செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.